قال الله سبحانه وتعالى في كلامه الكديم والفرقان المجيد واجاد لهم هي أحسن صدق الله مولانا مولانا الله من الله سبحانه وتعالى على المرأة متر القرآن مقلور பழகுகிற போதும் இஸ்லாத்தை எத்தி வைக்கின்ற போதும் பல்வேறு அழகிய நடைமுறைகளை கையாளுங்கள் என்று குறிப்பிடுகிறார் நபிகள் நாயகம் சல்லல்லாகு அழகி சொல்லம் அவர்கள் பேச தொடங்கினால் அந்த பேச்சு அந்த மக்களுக்கு மத்தியிலே அப்படி அது ஈர்க்கப்பட்டு அவர்கள் அந்த வார்த்தையாடல்களில் கட்டுண்டு இருப்பார்கள் அது உள்ளத்தில் மிகப்பெரியதொரு தாக்கத்தை உண்டாக்கும் அந்த பேச்சுக்கு முன்பும் பேச்சுக்கு பின்புமாக அவர்களிடத்தில் ஒரு மாற்றம் நிகழும் சல்லல்லாஹு அலிஹி வல்லம் அவர்கள் தர்க ரீதியாகவும் பேசுவார்கள் அவர்களுடைய உள்ளத்தை அது உள்ளத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகிற வண்ணமும் பெருமானாரின் பேச்சு இருக்கும் ஒருத்தர் வந்து கேட்டார் எனக்கு விபச்சாரம் செய்ய வேண்டும் போல இருக்கிறது என்று அவர் கேட்டார் அதை ஏன் நீங்கள் தடுக்கிறீங்கன்னு அவர் கேட்குறாரு இது எவ்வளோ பெரிய கோபத்தை திடீரென்று வரவழைக்கும் நபி செல்லல்லா அல்லீ செல்லம் கோவப்படுவது இந்த நேரம் அல்ல இது இப்போ அவர் வந்து புரிய வைப்பது தான் இப்போது அவசியம் அந்த புரிதல் எப்படி இருக்க வேண்டுமென்றால் இந்த சிந்தனை இவருக்கு வரக்கூடாது சல்லல்லா அல்லீ செல்லம் சொன்னாங்க அப்படியா நீங்கள் யாரோடு விபச்சாரத்தில் ஈடுபடுவீர்களோ அவர் யாருக்காவது தாயாக இருக்கலாம் யாருக்காவது சகோதரியாக இருக்கலாம் செல்லல்லா அழி சொல்லம் பேசுகிறாங்க ஆமாம் உங்களுக்கும் சகோதரிகள் இருக்கலாம் உங்கள் சகோதரிகளோடு வேறொரு இந்த மாதிரி தொடர்பில் இருந்தால் நீங்கள் அதை ஏற்றுக்குவீங்களா என்று கேட்டார் நீங்கள் யாரோடு தொடர்பில் இருக்கிறீர்களோ அது யாருக்காவது தாயாக இருக்கலாம் உங்கள் தாயுடன் வேறொருவன் தொடர்பில் இருந்தால் அதை நீங்கள் ஏற்பீர்களா செல்லல்லா அழி சொல்லம் இப்படியே கேட்க ஆரம்பித்தவன் அவர் உள்ள தளவில் அவர் அப்படியே உறைந்து போகிறார் செல்லல்லாவுலே செல்ல கடைசியா அவர் நெஞ்சில் கை வைத்து யா அல்லா தகீர் கல்வி இவருடைய உள்ளத்தை நீ சுத்தப்படுத்துன்னு துவா செய்தார்கள் அதீசுகளில் வருகிறது அந்த சாவி சொல்கிறார் அதற்கு பிறகு அந்த தீய எண்ணம் என் மனதிலிருந்து அப்படியே ஒளிந்து போய்விட்டது இங்கே நபிகள் பெருமானார் சல்லல்லாவுலே செல்லமுடிய அந்த பேச்சினுடைய பாணி இன்றைக்கு திருத்துவதற்கு எத்தனையோ வழிமுறைகள் உண்டு திருத்த போகிறோம் என்ற பெயரில் அங்கே ஒரு பெரிய குழப்பமே கூட உண்டாகி விடுகிறது நோக்கம் போய் விடுகிறது குளிக்கப் போன இடத்துல சேற்றை பூசிக்கொள்வது என்பதைப் போல திருத்த வந்த இடத்தில் அது ரெண்டு பிரிவுகளாக பிரிந்து போய் பெரிய குழப்பத்தில் ஆழ்த்தி விடுவதற்கு நபிகள் பொறுமான இடத்தில் ஒரு முறை அவர் ஒரு உட்கார வைக்கப்பட்டு விட்டால் அவர் அத்தோடு அவர் தன்னுடைய பழைய இருந்து மாறிவிட்டார் மக்களையெல்லாம் கூப்பிட்டு நபிகள் செல்லலாவலே செல்லும் ஒரே நிகழ்த்துகிறார்கள் முதல்ல நான் உபதேசம் செய்வதற்கு முதலில் அவரவர்களுக்கு தகுதி வேண்டும் என்கின்ற அந்த முதலாவது தரத்தை எடுத்து சொல்லுகிறார்கள் இஸ் உங்களோட ரொம்ப நாளை நான் வாழ்ந்திருக்கிறேன் இந்த மலைக்கு பின்னால் இருந்து ஒரு கூட்டம் வந்து உங்களை தாக்க வருதுன்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா அப்படின்னு சொல்ல கேட்டாங்க உங்கள்கிட்ட உண்மையை தவிர வேறு எந்த அனுபவமும் எங்களுக்கு கிடையாது நீங்கள் சொன்னால் அது உண்மையாக தான் இருக்கும் இதை விட ஒரு பெரிய ஆபத்து ஒன்று இருக்கிறது நீங்கள் உலக வாழ்க்கையோடு அது உங்கள் வாழ்க்கை முடிவு போவதில்லை இந்த உலகத்து வாழ்க்கைக்கு பிறகு மறு உலக வாழ்க்கை என்று இருக்கிறது கபரில் நீங்கள் வைக்கப்பட்ட பிறகு மறு உலகம் என்கின்ற வாழ்க்கை தொடங்குகிறது கேள்வி கணக்குகள் எல்லாம் இருக்கிறது என்று அல்லாகவே அறிமுகப்படுத்துகிறார்கள் அதற்கு முன்பு அவர்கள் என்ன கேட்டார்கள் உங்களோடு கொஞ்ச காலம் நான் வாழ்ந்திருக்கிறேன் ஒரு நாற்பது ஆண்டு கால வாழ்க்கை அந்த வாழ்க்கையில் நீங்கள் குறை ஒரு பொய் உண்டா ஒரு புறம் உண்டா யாரை யாரு யாவது மோசடி செய்திருக்கிறேனா கடந்த கால வாழ்க்கையின் தூய்மையை சொல்லி சொந்த வாழ்க்கையில் கூட நான் பொய் சொல்லாதவன் எனக்கு தேவையின் போது கூட எனக்கு இது போன்ற விஷயங்கள் ஈடுபடாத நான் எல்லா விஷயத்தில் எதையாவது பொய் சொல்வேனா நீங்கள் இதை கவனிக்க வேண்டாமா என்று சல்லல்லாவடி சொல்ல பேசுகிறார்கள் கடந்த கால வாழ்க்கையின் தூய்மையை முன்னிறுத்தி பேசுகிற ஒரு தகுதியும் திராணியும் உலகத்தில் யாருக்கு நான் இப்படி வாழ்ந்தேன் ஒரு மனிதன் சொன்னால் அவர் பற்றியுள்ள அடுத்த பக்கங்கள் உடனே வெளியே வந்துடும் ஒரு ஆண்டு ரெண்டு ஆண்டு அல்ல நாற்பது வருஷம் உங்களோட வாழ்ந்துட்டுருக்கேன் எல்லாரும் கொடுத்த பட்டம் என்ன அல் அமீன் இவர் நம்பிக்கையாளர் சித்திக் இவர் உண்மையாளர் நம்பிக்கையாளர் உண்மையாளர் என்பது தான் ரசூலுல்லாவுக்கு அந்த மக்கள் கொடுத்த பட்டம் நபிசல்லா அலிசல்லாம் அதை முன்வைத்து கேட்கிறார்கள் என் எனக்கு நீங்கள் கொடுத்த அந்த நற்சான்றிதன் அது என் சொந்த வாழ்க்கைக்கு சொன்னீர்கள் இப்போது நான் மறு உலக வாழ்க்கையை பற்றி பேசுகிறேன் என்று சொன்னபோது அந்த மக்கள் அதை புரிய தொடங்கினார்கள் என்பதுதானே அந்த ஹதீசனுடைய ஒரு தாக்கம் எனவே நபிகள் பொருமான அரசாலை செல்லமுடிய பேச்சு என்பது ஒன்றை தர்க்க ரீதியாகவும் புரிய வைக்கின்ற வண்ணம் இருக்குது ஒனைஞனம் நடந்துச்சு நடந்து முடிஞ்சப்போ பெரிய அளவிற்கான கனிமத்து பொருட்கள் ஒரு பெரிய தாய்ஃப் நகரம் அது அந்த நகரம் வெற்றி கொள்ளப்பட்டிருக்கிறது கனிமத்து பொருள்கள் என்று சொன்னால் அந்த ஊர் முழுக்க இருக்கிற சொத்துக்கள் இப்போது ரசூநிலை கையில் இருக்குது ஆயிரக்கணக்கான ஒட்டகங்கள் ஆடுகள் இந்த மாதிரி பொருள் எல்லாம் குவிந்து கிடக்கிறது அப்போது தான் மக்கா வெற்றி பெற்றிருந்ததாலே மக்காவிலிருந்து இந்த யுத்தத்தில் கலந்து கொண்டவர்கள் அதிகம் அபு சூப்பியான் வருகிறார் ரவிகள் சரல்லால் நூறு ஒட்டகம் கொடுத்தாங்க அவர் கேட்குறா என் மக முவாவியாவுக்கு நூறு ஒட்டகத்திற்கு சூழலாக கொடுத்தார் இப்படி குறைசிகள் தலைவர்களுக்கெல்லாம் நூறு நூறு ஒட்டகங்கள் அப்படி வாரி வழங்கப்படுகிறது ஆயிரம் ஒட்டகங்கள் என்று சில அதிசயங்கள் இருக்கிறது ஆயிரம் ஒட்டகங்கள் வா நானூறு ஒட்டகங்கள் ஐநூறு ஒட்டகங்கள் என்று ஒவ்வொருவருக்கும் வழங்கப்படுகிறது எல்லாம் முடிஞ்சு மதினாவாசிகள் வருகிறார்கள் நாற்பது ஒட்டகம் ஐம்பது ஒட்டகம்ன்ற சூழலாக கொடுக்குறாங்க இங்கே மதினாவாசிகள் தான் மக்காவில் மக்காவிலிருந்து ரசூலில் வந்த பிறகு மதினா தான் பெருமானாரை பாதுகாத்தவர்கள் அவங்க கொஞ்சம் பேச ஆரம்பித்தாங்க எல்லோரும் அல்ல சிலர் பேசினார்கள் இது என்னது இப்போது இஸ்லாத்துக்குள்ளே வந்தவர்கள் அவங்களுக்கு வந்து ஆயிரக்கணக்கான ஒட்டகங்கள் பங்கிடப்படுகிறது மதினாவாசிகளுக்கு ஐம்பது நூறுன்னு குறைத்து தரப்படுகிறது இந்த என்று அவர்கள் மனதுக்குள்ளே பேசுகிறார்கள் இந்த சூழலாய் செல்லல்லாவின்னு சொல்லுறது இந்த காதலை இந்த செய்தி வருகிறது பெருமானார் செல்லல்லாவின்னு சொல்லும் மதினாவாசிகளை மட்டும் கூப்பிட்டு ஒரு இடத்துல வந்து அமர சொன்னது சொல் சொல்லுகிறார்கள் பெருமானார் அந்த சபைக்கு போய் ஒரு உரை நிகழ்த்தினார்கள் பெருமானாருடைய பேச்சு எப்படி இருக்கும் என்பதற்கு நீங்கள் சொல்லலாம் மக்காவில் விரட்டி விட்டாங்க நாங்கள் தான் அடைக்கலம் கொடுத்தோம் அப்படின்னு நீங்கள் பேசலாம் நான் சொல்லலாம் நீங்கள் வழி தவறி இருந்தீர்கள் நான் வந்து உங்களுக்கு வழிகாட்டினேன் நேர்வழினால் என்னென்னு தெரியாமல் இருந்தீங்க உங்களுக்கு நான் இதாயத்தை அதன் பக்கம் உங்களுக்கு நான் கொண்டு சென்றேன் இப்படின்னு நான் சொல்லலாம் நம்சல்லாவில் சொல்ல முடிய இந்த பேச்சினுடைய ஒருங்கமைப்பு மக்கள் எல்லோரும் உலகத்தின் பொருளை கொண்டு போகிறார்கள் ஆனால் வாசிகளாக நீங்கள் அல்லகையும் தூதரையும் வீட்டுக்கு நீங்கள் கொண்டு போகிறீங்க மக்கள் எல்லாரும் வெளியாடை போல என்று சொன்னால் மதினாவாசிகளாகி நீங்கள் என்னுடைய உள்ளாடை போல உலகமெல்லாம் ஒரு பக்கம் போச்சுன்னா நான் மதினாவாசிகள் எந்த பக்கம் போகிறாங்களோ அந்த பக்கம்தான் போவேன் செல்லல்லாவுலே செல்லப்படியே பேச்சு மதினாவாசிகள் கண்களில் இருந்து சாறை சாறையாக கண்ணீரை வள அழைக்கிறேன் பெருமானார் செல்லல்லாக வழங்கி செல்லும் அவர்கள் அந்த மதினாவாசிகளுக்காக வேண்டி துவா செய்கிறார் யோசித்து பாருங்கள் மக்கா வெட்டி நடந்துச்சு எல்லாரும் சொன்னாங்க உங்கள் சொந்த ஊரில் தான் நான் இங்கேயே இருந்திருங்கன்னாங்க நபிசல்லாவின் சார் இல்லை இல்லை தான் என்னுடைய ஊர் என்று புறப்பட்டு போனார்கள் அங்கேயே மௌத்தானாங்க அங்கேயே அடக்கமும் செய்தார்கள் ரசூலுல்லாவுடைய பிறந்த ஊர் வேண்டுமானால் மக்காவாக இருக்கலாம் ரசூலுல்லாவுடைய வரலாறு இன்னைக்கு மதினாவோடு தான் இருக்கிறது அந்த அந்தளவிற்கு மதினாவாசிகளோடு ஒன்று விட்டார்கள் சனல்லா ஒளி செல்ல அந்த எண்ணத்தை தான் அவர்களுக்கு மத்தியில் பேசுகிறார் ஆக பேச்சு என்பது நபிகள் பெருமானருடைய உரையாடல் என்பது அது தர்க்கரீதியாக இருந்தது அறிவுபூர்ணமாக இருந்தது கேட்போருடைய உள்ளத்தில் அது உடனடியாக பதிந்து நேர்வழியை தருகிற வண்ணம் இருந்தது திருத்த வேண்டும் என்கின்ற எண்ணங்களிலே அவர் சீராக வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் ஒருவரின் உபதேசம் இருக்கும் என்று சொன்னால் அந்த உபதேசம் பயன் தரும் என்பதுதான் பெருமானாருடைய வார்த்தைகளிலிருந்து நாம் புரிந்து கொள்ளுகிறோம் அல்லாஹூ சுபஹான உத்தாலா உண்மையான உளப்பூர்வமான எண்ணங்களோடு உபதேசங்களை செய்வதற்கான நல்ல தௌஃபீக்கை அல்லாஹ் தருவானாக